ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரண சஞ்சீவி தைலம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆயில் பேஸ், அதாவது தைலம்ன்றதுனால இது வந்து ஒரு எண்ணெய் மாதிரி தான் இருக்கும். இதில் நிறைய இன்க்ரீடியன்ஸ் தே சேருது. அதில் மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தாளகம், சேராங்கொட்டை, நல்லெண்ணெய், இதுதான் வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸ். இது கூட இன்னும் கந்தகம், நொச்சி, தேவதாரு, கற்பூரம், இது இது இல்லாத இன்னும் நிறைய மூலிகைகள்லாம் வச்சு சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த விரண சஞ்சீவி தைலம். இது பேர்லே இருக்குது விரணம். ஸோ அதனால் இது வந்து அதிகமாக அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது அல்சர்னா புண்ணு, ரொம்ப தீராத புண்ணு, காயம் வந்து ரொம்ப நாளாக இருக்கும், நாட்பட்ட புண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சில பேருக்கு அந்த diabetic ulcer லாம் கூட இருக்கும், ரொம்ப தீராமல் ரொம்ப நாள் அப்படியே குழியாயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி புண்ணுங்களுக்கெல்லாம் வந்து இந்த எண்ணெயை அப்ளை பண்ணுவாங்க. இதை வந்து நல்லா பஞ்சில் துவைச்சி அதில் அந்த புண்ணு இருக்கிற இடத்துல வச்சு கட்டிட்டோம் அப்படின்னா அந்த புண்ணு வந்து சீக்கிரமாகவே ஆறிட்டு வரும். ஏன்னா இதில் சல்ஃபர், அதாவது கந்தகம் சொல்கிறது சல்ஃபர், ஸோ சல்ஃபர் சேர்ந்துருக்கு. நல்லெண்ணெயும் வந்து புண்ணாற்றி தான். தாளகம், சேராங்கொட்டை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து புண்ணாற்றி மருந்துகள் தான். ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இது வந்து புண்ணை வந்து சீக்கிரமாகவே ஆற்றும். அதே மாதிரி என்னென்னா ரொம்ப நாட்பட்ட புண்ணும் வந்து இப்போ diabetic ulcer னு இல்லை, அதாவது அந்த நீரிழிவில் ஏற்பட்ட புண் அப்படின்ற மதுமேக புண் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அது இல்லாமல் நார்மலாகவே சில பேருக்கு புண்ணு ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து ஆறாமல் அப்படியே குழியாக ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கெல்லாமும் வந்து இந்த தைலம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சு கட்டிட்டாங்கன்னா அது வந்து நம்மளுக்கு சீக்கிரம் ஆறிடும். ஆனால் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு படிகார நீர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நம்ம டெட்டால் யூஸ் பண்ணுறோம்ல அதே மாதிரியே இருக்கும். அதை ஊற்றி அது உள்ளே இருக்கிற அந்த சீழு அந்த பக்கு எல்லாமே வெளியில் வந்துட்ட உடனே அதுக்கப்புறம் இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணுறது தான் வந்து கரெக்ட் ப்ரொசீஜர். அந்த மாதிரி பண்ணால் அவங்களுக்கு வந்து புண்ணெல்லாம் சீக்கிரமாக ஆறிடும். ஏற்கனவே மத்தன் தைலம்லாம் பற்றி சொல்லியிருக்கேன், அதுவும் நல்லா தான் இருக்கும். அது கூட இந்த விரண சஞ்சீவி தைலம் வந்து இன்னும் நல்லாவே பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுக்கும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.